அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். செருப்படி வாங்கிய இசைவாணி அண்ட் பா ரஞ்சித், காரி துப்பிய எம் எஸ் பாஸ்கர், வாய் திறக்காத ரியல் கிடையாதுங்க, ரீல் ஹீரோக்கள். இந்த வீடியோல அதாவது இவ்வளவு நாளா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல போயிட்டு ஐயோ இவர் பெரிய ஹீரோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாய் திறந்து பார்த்து கொண்டிருந்த அந்த ஹீரோக்கெல்லாம் பம்பி பதுங்கி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில நம்ம காமெடினா பார்த்த நம்முடைய எம் எஸ் பாஸ்கர் அவர் நான் ரியல் லைஃப் ஹீரோடா அப்படின்னு சொல்லிட்டு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. அதுலயும் நீ இது மேல இந்து கடவுளை பத்தி தப்பா பேசுவ, ஐயப்பனை பத்தி தப்பா பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுமண்டியில நறுக்குன்னு ஆணிய அடிச்சு காரி துப்பி விட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. அது பெரிய பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஒரு வார காலமா மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இசைவாணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்மணி எப்ப அரெஸ்ட் பண்ண போறீங்க, அந்த நீலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கேடுகட்ட கூட்டத்தை பா ரஞ்சித் போன்ற நபர்களை எப்பங்க நீங்க கைது பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல எழுந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும் போதும் நம்ம சினிமாவில தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லைங்களா சில ஹீரோக்கள், அவங்க நடிகர்கள் எந்த ஒரு நடிகருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்திற்காக ஹிந்துக்களுக்காக ஐயப்ப பக்தர்களுக்காக குரல் கொடுக்கல. சரி போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு விடும்போது சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்காரு எம் எஸ் பாஸ்கர். அதாவது நம்ம தியேட்டர்ல போயிட்டு தலையில தூக்கி வச்ச நடிகர்கள்லாம் பம்பி பதுங்கிட்டு இருக்கும் போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இசைவாணியும் அந்த கேடுகட்ட கூட்டத்தையும் காரி துப்பி இருக்காரு ஒரு அறிக்கையின் மூலமா. குறிப்பா அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இசைவாணி பாடி இருந்த I am sorry Ayyappa அப்படின்ற பாடலை ரீசெண்டா வந்து நான் கேட்டேன். சுவாமி ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டு விட்டு பாடத் தொடங்கிய விதம் வந்து அருமை, நல்ல ஒரு குரல் வளம், ஆடிக்கொண்டே பாடிய ஒரு ஸ்டைல் வந்து பாத்தீங்கன்னா அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாடல் வந்து தெளிவா கேட்காத அளவுக்கு வாத்தியங்களினுடைய ஓசை வந்து அதிகமா இருந்தது. இது போன்ற கருத்தாளம் உள்ள எப்படி கருத்தாளம் உள்ள பாடல்களை சபரிமலை அருகிலேயே மேடை போட்டு மகர ஜோதி போன்ற விசேஷ நேரங்கள்ல பாடுவது வந்து இன்னும் பயங்கர சிறப்பா இருக்கும், உங்களுக்கும் நல்ல பூசை கிடைக்கும், அப்படி நல்ல பூசை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பயங்கரமா கலாய்ச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் சிறுவனா இருக்கும்போது எனது மூத்த சகோதரர் சபரிமலைக்கு இருமுடி கட்டி வாய்க்கரிசி வாங்கி செல்வதை நான் வந்து பார்த்திருக்கேன். அதே போல நீங்களும் இந்த பா ரஞ்சித் இந்த ஒரு கேங், இந்த இசைவாணி இந்த குரூப் எல்லாம் உங்களுடைய ஃபேமிலி உங்க நண்பர்கிட்ட எல்லாம் வந்து வாய்க்கரிசி வாங்கிக்கிட்டு நேரா போங்க சபரிமலைக்கு போயிட்டு இசை நிகழ்ச்சியை நீங்க நடத்துனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செருப்பை சாணியில முக்கி அடிச்சிருக்காரு. எப்படி போனாலும் நீங்க வாய்க்கரிசி வாங்கிட்டாங்க போயிடுங்க, உங்களுக்கு அதான் மிஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம பளிச்சுன்னு துப்பியிருக்காரு எம் எஸ் பாஸ்கர். அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட பாடலை வந்து பாத்தீங்கன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மொழிகள்லையும் போயிட்டு நீங்க பாடுங்க. அப்பதான் அங்க அங்கங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து உங்களுக்கு பயங்கரமா அந்த பாட்டை கேட்டு நல்ல பரிசா கொடுப்பாரு. எப்படி நல்ல பரிசா உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான அடி கொடுத்திருக்காரு, தர்மடி கொடுத்திருக்காரு எம் எஸ் பாஸ்கர். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடினாலுமே அது மற்றவருடைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவருடைய மனதை நோகடிக்காம இருக்கணும். அதை விட்டு இப்படியெல்லாம் கேடுகட்டத்தனமா, ஈனத்தனமா, பொறுக்கி தின்றத்தனமா போய் பாடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஐயப்ப ஐயப்பன் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு காலில் விழுறா அப்படின்னு சொல்லிட்டு காரி காரி துப்பியிருக்காரு எம் எஸ் பாஸ்கர். ஏற்கனவே இந்த இந்து மதத்தை அழிக்காம ஓய மாட்டேன், சனாதானத்தை வேறு இருக்காமல் ஓய மாட்டேன்னு ஒரு டைம்ல ஒரு கூட்டம் சுத்திட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப கூட எந்த ஒரு நடிகருமே வாய் திறக்காத போது நீ இந்து மதத்தை அழிக்கணும் அப்படின்னா நீ பேப்பர்ல எழுதி மட்டும் தாடா அழிக்க முடியும்னு சொல்லிட்டு பொழிச்சுன்னு துப்பி இருந்தார் எம் எஸ் பாஸ்கர். அது மட்டும் இல்லாம ஒரு திராவிட அந்த கேடுகட்ட ஒரு கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை நக்கல் பண்ணும் போது பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகி கொதித்து எழுந்து அவங்களுக்கு எதிராக வந்து பேசினவர் வந்து பாத்தீங்கன்னா எம் எஸ் பாஸ்கர். ஆனா இவரு போன்ற நபர்களெல்லாம் நம்ம வந்து தூக்கி கொண்டாடாம ஒரு சில கேடுகட்ட நபர்களை தூக்கி தலைமால வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். நமக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு நமக்கு நம்முடைய மதத்துக்கும் நம்முடைய கடவுள்களையும் இழிவுபடுத்தும் போது எதற்குமே பயப்படாம தைரியமா தெளிவான ஒரு கருத்தை அறிக்கையா வெளியிட்டு இருக்கக்கூடிய எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நன்றி கடன் பட்டே தீர வேண்டும்.